அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம இந்த தண்டுப்பாளையா கேங்கை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக அந்த கேங் வந்து ஒரு பெரிய ஒரு நொட்டோரியஸ் கிரிமினல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கேங் இது. போயர் இன மக்களை சேர்ந்த, போயர் இனத்தை சேர்ந்தவங்க இவங்க. அனந்தபுர் மாவட்டம் அப்படின்றது ஆந்திர பிரதேஷில் இருக்குது. அந்த மாவட்டத்திலிருந்து மைக்ரேட் ஆகி பெங்களூர் பக்கம் வந்து செட்டில் ஆனவங்க தான் இந்த Dandupalya அந்த கேங்குன்னு சொல்லக்கூடிய அந்த டீமு. இந்த Dandupalya கேங்குன்றது எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா, ரஃபாக ஒரு இப்போதைக்கு இருக்கக்கூடிய நபர்கள் சிறையில் ஒரு 12 பேர்கிட்ட இருக்காங்க. அது இல்லாமல், அதாவது இதில் கர்நாடகாவில் வந்து பெல்காம், பெல்லாரி, அப்புறம் பரப்பநகர சிறைகளில் ஒரு சிலர் தண்டனை அடைந்து டெத் சென்டென்ஸ் கொடுக்கப்பட்டு அவங்க சிறைக்குள்ளே இருக்காங்க. இவங்க இல்லாமல் வெளியில் இன்னொரு 45-50 பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை பெண்கள் இருக்காங்க, சின்ன பசங்க இருக்காங்க, இது மாதிரி எல்லாமே எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புளும் இருக்காங்க. இந்த Dandupalya கேங்குன்றது இவங்க எங்கே போய் செட்டில் ஆகிறாங்க அப்படின்னா, சென்னையோட, அதாவது பெங்களூரோட தெற்கு பெங்களூர்னு சொல்லக்கூடிய அந்த என்ட்ரி பாயிண்ட்டுன்னு இருக்கக்கூடிய பகுதி வந்து ஹொஸ்கோட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஹொஸ்கோட்டில் போய் செட்டில் ஆகிறாங்க ஃபஸ்ட்டு. அங்கே இருக்கும்போது இவங்களோட பேசிக்காக என்ன வேலை பார்க்குறதுன்னா, அவங்க கல் உடைக்கிறது தான் அவங்களோட பேசிக் தொழில். இல்லைன்னா இப்போல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் கொள்ளையடிக்கிறது, ஆளை கூலிக்காக கொலை பண்ணுறதெல்லாம் இவங்களோட ஒரு சில விஷயங்கள் அடிஷ்னலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான அந்த கேங்குக்கு ஏன் அந்த மூர்க்கத்தனமான ஒரு குணம் வருது அப்படின்றதுக்கு இது வரைக்கும் இப்போ அவங்கள விசாரித்த வரையில் இது வரைக்கும் பெரிய ஒரு தகவல்களோ தரவுகளோ கிடைக்கல போலீஸுக்கு. பட் இருந்தாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட பணம் இல்லை, நம்ம பணம் யார் வச்சுருக்காங்களோ போய் அவங்கள்ட்ட அடித்து பிடுங்கணும், அடிச்சுன்னா கொலை பண்ணிட்டு பிடுங்கணுன்றது இவங்களோட எண்ணமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலை செய்யப்பட்ட இவங்களால் கொலை செய்யப்பட்டவங்க ஆல்மோஸ்ட் வந்து பெரும்பாலானவங்கன்னா 99% வந்து 99.9% வந்து எல்லோரும் கழுத்து வெட்டப்பட்டு தான் செத்துருக்காங்க. கழுத்தை துண்டாக வெட்டிடுவாங்க. அதே மாதிரி அந்த அவங்கள வெட்டி கொலை செய்யப்பட்ட பிறகு அந்த அவங்க உயிர் பிரியக்கூடிய சூழலில் சுற்றிலும் வந்து அந்த இதை வேடிக்கை, அந்த அவங்க இறந்து போகிறத வேடிக்கை பார்த்துட்ருப்பாங்க அப்படின்றது அந்த கைதான நபர்கள் பசவனகுடி போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்த சலபதி சார்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவரும் இப்போது டிஎஸ்பி ஆகி ரிட்டையரும் ஆகிட்டார். அவருக்கும் டெத்துலாம் இருக்குது, த்ரெட்டுலாம் இருக்குது. அதனால் அவரும் மறைந்து ஒரு சீக்ரெட்டாக தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். வயசாகிடுச்சு, பட் இருந்தாலும் அவரும் சீக்ரெட்டாக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கார். இதே மாதிரி இந்த கேங்கை க்ளோஸாக வாட்ச் பண்ணி பிடிச்ச இன்னொரு பிடிக்க நெருங்கின ஒரு டீம்னு பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் பழனிக்குமார்னு ஒரு ரிட்டையர்டு எஸ்பி அவங்க EOWல இருந்தாங்க கடைசியாக. அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் ரத்னகுமார்னு கவர்மெண்ட் ரயில்வே போலீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு இப்போது.
திருச்சி சரகத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. பட் அவரும் இவங்களும் 2 பேரும் சேர்ந்து தான் இந்த கேஸை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணி ஆல்மோஸ்ட் நெருங்கின பிறகு, அதாவது கூடுவாஞ்சேரியில் 2016 அப்போது சாந்தான்னு ஒருத்தவங்க கொலை செய்யப்பட்டாங்க. அந்த சாந்தா கொலை செய்யப்பட்ட பிறகு அவங்க வந்து ஆல்மோஸ்ட்டு நேரோ எஸ்கேப் தான் சொல்லணும். ஏன்னா அவர் பழனிக்குமார் சார் கிட்ட பேசும்போதும் ரத்தன்குமார் சார்கிட்ட பேசும்போதும் சொன்ன தகவல் படி பார்த்தீங்கன்னா, கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் அங்கே தான் இருக்காங்கன்ற தகவல் கிடச்சி இவங்க போகிறாங்க. இவங்க போகும்போது இவங்க ஒரு சிலர் யூனிஃபார்மில் அங்கே இருக்கிற தகவல் அவங்கள அப்ரோச் பண்ணுறாங்க, நேரோ டவுன் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அப்படி எப்படி அவங்க அவங்க வச்சுருந்த பொருள் இப்போ இதெல்லாம் போட்டுட்டு ஓடிவிட்டாங்க. இல்லைனா அந்த இடத்துல மட்டும் 8 பேர் வரைக்கும் இருந்ததாக சொல்கிறாங்க. 8 பேர், 2 பெண்கள் உள்பட 8 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ பேரும் அதிலேருந்து எஸ்கேப். இல்லைனா அந்த நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. எனக்கு இப்போ இதை பற்றின ஒரு ட்விட்டர் பதிவு போடும்போது நிறைய பேர் பயங்கர கொந்தளிச்சாங்க. ஒரு சிலர் ஒரு ஆதங்கப்படக்கூடிய விஷயங்கள் தான், தப்பு இல்லை. அதாவது என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் நடந்த கொலைகளுக்கு 12 பேர் கைதாகியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சம்பவங்கள் எல்லாமே எப்பயோ நடந்த சம்பவங்களை தொடர்பு படுத்தி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி சொல்லும்போது ஏன் இப்போது இந்த தண்டுபாளையா கேங்கை பற்றி பேசணும், இவங்களுக்கும் தமிழகத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2016 பிறகு இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த பரப்பன அக்ரஹாரா ஜெயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள், அந்த dandupalya gang மெம்பர்ஸ் வந்து வெளியில் இருக்கிற ஒரு சிலர் கஞ்சா சப்ளை பண்ணுறது, மற்ற வேலைகள், இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூலமாக இந்த மாதிரி தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப நெருங்கிட்டாங்க, இதுக்கு மேலே ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணாலும் மாட்டிப்போம் அப்படின்னு சொன்ன பிறகு தான் சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தொட்ட ஹனுமான்னு சொல்லக்கூடியவங்க, கிருஷ்ணான்னு ஒருத்தன், அப்புறம் இது மாதிரி ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு வெளியில் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துட்டாங்கன்னா, இனிமேல் தமிழ்நாடுக்கு இப்போதைக்கு போகாதீங்க, வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு 2016லேருந்து 2020 வரைக்கும் வராமல் இருந்தாங்க. 20ல் கொரோனா வந்த பிறகு ஆல்மோஸ்ட் எல்லாம் ஸ்டாகர் ஆகிடுச்சு. 2021க்கு பிறகு மீண்டும் இதே டீமு இதே மாதிரியான கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இதே டீம் தான் பண்ணுறாங்களான்னு தெரியாது முதல்ல, அது நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது. பட் இந்த கொலைகளான அந்த பேட்டர்ன்லாம் பார்க்கும்போது எல்லாமே வந்து தலையில் காயங்கள், நெற்றியில் காயம், பிடரியில் காயம், அப்புறம் கழுத்து வெட்டப்பட்டு கொலை, இந்த மாதிரியெல்லாம் சம்பவங்களை பார்க்கும்போது இதே நபர்கள் திரும்பி ஆக்ட் பண்ணியிருக்கலாமோன்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொலைக்கான அந்த மோட்டிவ்ன்றது பெரிய ஒரு, அதாவது 2 பேர் இருக்காங்கன்னா 2 பேரையும் கொலை பண்ணுறது. இப்போ கரூரில் ஒரு இன்சிடெண்ட் இப்போ நடந்தது ஒரு மாதம் முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி துறையூரில் நடந்தது, திருச்சி மாவட்டம் துறையூரில் நடந்தது. இந்த 2 கொலைகளுமே இதே மாதிரி தான் நடந்திருக்கு.
அந்த அவங்க கழுத்தில் போட்டிருந்த அந்த இதில் வந்து கரூரில் இறந்தவங்க பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி 3 மாதம் தான் ஆகுது. அவங்க கட்டிலில் படுத்துருக்குறாங்க. 2 பேரையுமே கழுத்தை வெட்டி சாவடிச்சிருக்காங்க. கழுத்தில் போட்டிருந்த நகை, கையில் இருந்த வளையல், தோடு, அவ்வளோதான், வேறு எதுவுமே எடுக்கல. வீட்டுக்குள்ளே போய் சர்ச் பண்ணி எடுக்கிறது. ஸோ இவங்களோட அந்த மோடஸ் ஆப்ரண்டியே இப்படி தான் இருக்கும். பெரும்பாலும் எந்த நபரை டார்கெட் பண்ணுறாங்களோ, எந்த வீடை டார்கெட் பண்ணுறாங்களோ அந்த வீட்டில் யாரும் அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஒரு இவங்களை வந்து ஈஸியாக பிடிக்கக்கூடிய அளவுக்கு எதுவும் இருக்கக்கூடாது. நாய் இருக்கக்கூடாது, அப்புறம் வேறு ஏதாவது சிசிடிவியோ அந்த மாதிரி எதுவும் இவங்க லாக்காகிற மாதிரி எதுவும் சம்பவங்கள் இல்லாத மாதிரி பார்த்துப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா அந்த கரூரில் அவங்க பெட்டில் அந்த கட்டிலில் படுத்திருக்காங்க. அப்போ தான் போய் டார்கெட் பண்ணி அவங்கள பிடிக்கிறாங்க. அவங்க கழுத்தை வெட்டி சாகடிச்சிட்டு கழுத்தில் இருந்த நகை ஒரு 22 கிராம் நகை ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போகிறாங்க. இதே மாதிரி சம்பவம் இப்போது சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பு, அதாவது பிப்ரவரின்னு நினைக்கிறேன், ஜனவரி பிப்ரவரியில் நடந்தது. எங்கன்னா மாமல்லபுரத்தில். மாமல்லபுரம் இப்போ ஆல்மோஸ்ட் மாமல்லபுரமும் சென்னையோட ஒட்டின ஒரு சபர்பன் பகுதி மாதிரி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. ஸோ இங்கேயும் 2 கொலைகள் நடந்திருக்கு. 2 கொலையும் இதே மாதிரியான சம்பவம். ஒருத்தர் வந்து வீட்டு வாசலுக்கு வெளியிலேயே ஒரு பெண்ணும் ஒரு வயசான பொம்பளை, இன்னும் ஒருத்தர் வந்து தனியாக, அதுலேயும் டபுள் டெத்து தான். இப்போ நடக்கக்கூடிய நிறைய கொலைகள் எல்லாமே டபுள் டபுளாக வேறு கொலை செய்யப்படுறாங்க, 2 பேரும் சேர்ந்து. அதுவும் மாமல்லபுரத்தில் நடந்ததும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான். அவங்க கழுத்தில் இருந்த 64 கிராம் நகை கொள்ளையடிக்கப்பட்டது. இப்போ நம்ம ஏன் இந்த சம்பவத்தை இதோட தொடர்பு படுத்தி பேசணும்? இதில் ஒரு சின்ன கிளாரிட்டி மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது பசவனக்குடி இன்ஸ்பெக்டராக இருந்த சலபதி சார் வந்து தொடர்ந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் கொலை செய்யப்படுறாங்க அங்கே. கிட்டத்தட்ட கர்நாடகா மாநிலத்தில், அதுவும் பெங்களூரில் சுற்றி இன் அண்ட் அரவுண்டு சபர்பன் அந்த ஏரியாலெலாம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 180 கேஸுக்கு மேலே ரிப்போர்ட் ஆச்சு. இந்த கேசஸ் எல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு இவங்க எல்லாம் ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஜென்ரலாக இவங்களோட ஆப்ரேஷன் எப்படி இருக்குன்னா, உள்ளே போய் ஃபஸ்ட்டு ஒரு பொம்பளை வந்து உள்ளே போவாங்க, கதவை தட்டுவாங்க, தண்ணி வேணும், குழந்தைக்கு பால் கொடுக்கணும், இல்லை சூடு பண்ணி ஒரு வெந்நீர் கொடுங்கன்னு கேட்குறது, இல்லை ஏதோ சாப்பாடு கொடுங்கன்னு கேட்குறது. அப்போ கதவை தட்டினோடனே அவங்க வீட்டில் தனியாக இருக்காங்கன்றதை ஏற்கனவே அவங்க வெளியிலேருந்து ஒரு இடத்துல வாட்ச் பண்ணிகிட்டு இருந்துட்டு தான் உள்ளே போவாங்க. தனியாக இருக்காங்கன்றது இந்த டைமில் ஒரு கரெக்டாக போனால் வேறு யாரும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்னு தெரியும். ஸோ மார்னிங் 10லேருந்து ஈவினிங் ஒரு 3 மணிக்குள்ளே இந்த ஆப்ரேஷன் நடக்கும். இந்த சம்பவத்தில் உள்ளே நுழைஞ்ச உடனே அவங்க உள்ளே போக ஆரம்பித்தோடனே இவங்களை மற்றவங்களுக்கெல்லாம் கையை காட்டி உள்ளே ஆரம்பிச்சாங்கன்னா எல்லோரும் உள்ளே போவாங்க. போய் எல்லாம் அவங்கள கொலை பண்ணிவிட்டு, இது வந்து அந்த 2000 அந்த காலகட்டம் 2010 வரைக்கும் நடந்த அந்த பீரியட்லலாம் 2015 வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து அவங்க பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேரை ரேப்பும் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இப்போ உள்ள சம்பவங்களில் ரேப் நடந்த மாதிரி தெரியல. அந்த டைமில் நடந்த வழக்குகளில் நிறைய வழக்குகளில் ரேப்பும் நடந்திருக்கு. ஆனால் நிறைய வழக்குகள் ரேப்புன்றதை கொண்டு வரலை போலீஸ். அதை வந்து அவங்க அதை எதனால் ஒமிட் பண்ணாங்கன்னு தெரியாது, பட் அதை கொண்டு வரல. கொலை அண்டு ராபரி இது மட்டும் மர்டர் ஃபார் கெயின்னு முடிச்சிடுறாங்க. ஒரு சில கேசஸில் வெறும் மர்டர்னு மட்டும் போட்டுக்கிறாங்க, மர்டர் ஃபார் கெயினை கூட கொண்டு வரல, ரேப்பையும் கொண்டு வரல. ஸோ இந்த மாதிரி பண்ணினதுனால தான் நிறைய விஷயங்கள், அதாவது உள்ளதை உள்ளபடி சொல்லியிருந்தால் நிறைய விஷயங்கள் சால்வ் ஆகிருக்கும். அது சால்வ் ஆகாமல் போனதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஸோ இந்த சம்பவத்தில் இவங்களை விசாரிக்கும் போது அப்போது இவங்க ஒரு ட்ராக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு நபர் வந்து ஒரு இந்த டீம் மெம்பரில் Dandupalya கேங்கில் உள்ள ஒருத்தன், ஒரு சின்ன பையன் கொண்டு போய் ஒரு இடத்துல ஒரு நகையை கொண்டு போய் அடகு வைக்க போகிறான். அடகு வைக்க போகும்போது அந்த நகையை பார்த்தோன்னே டவுட் வருது, இவனுக்கு ஏது இந்த நகை அப்படின்னோடனே போலீஸுக்கு தகவல் சொல்கிறாங்க. பசவனகுடி இன்ஸ்பெக்டர் சலபதி போகிறாரு ஸ்பாட்டுக்கு, போய் அவனை தூக்கிட்டு வந்துடுறாரு. என்னடா பண்ணுற அப்படின்னோடனே நகையெல்லாம் எல்லாம் ஆராய்ச்சி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கோயிலில் திருட்டு போட ஒரு நகையும் கிடைக்குது அவங்கள்ட்ட. பார்க்கும்போது இது ஏதோ ஒரு தொடர்பு படுத்தி பார்க்குறாரு. அப்போ அவனை பிடிச்சி இந்த கோவிலில் நடந்த சம்பவம், அப்புறம் இந்த நகையை பார்க்கும்போது ஏதோ ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ நீங்கள் ஜென்ரலாக ஒரு அதை அவங்க வந்து இந்த கேஸை க்ளோஸாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்ததுனால அவருக்கு இந்த பையனை இன்னும் டீப்பாக விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது அவன் சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பிளேஸை சொல்லி இந்த இடத்துல நடந்த இந்த கொலையில் இந்த இடத்துல இது கொள்ளையடிச்சேன்னு சொல்கிறான். ஸோ இந்த கொள்ளை அடிச்சேன்னொடனே இவருக்கு டக்குன்னு ஸ்பார்க் என்ன ஆகுதுன்னா, இந்த பையன் ஆக்சுவலாக உள்ளே போகல. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த நபர்கள் அந்த டார்கெட் வீடு எங்கேயோ, வீடை சுற்றி ஏதாவது ஒரு இடம், ஒரு வீடு இருக்குன்னா அதுக்கு பின்னாடி சைடில் இல்லை முன்னாடி ஏதோ ஒரு இடத்துல வேக்கண்ட் லேண்ட் இருக்கும். அந்த வேக்கண்ட் லேண்டில் உட்காந்து தான் வாட்ச் பண்ணுவாங்க. ஒரு 2 நாளாவது வாட்ச் பண்ணிட்டு தான் அப்புறம் உள்ளே வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது இந்த பையனுக்கு இருக்க அசைன்மெண்ட் என்னென்னா, வெளியிலேருந்து விசில் அடிக்கணும். விசில் அடித்து என்ன சொல்லணும்னா, யாராவது வந்தாங்கன்னா, போலீஸோ வெளி நடமாட்டம் யாராவது வராங்கன்னு தெரிஞ்சதுன்னா அலர்ட் பண்ணி அவங்கள தப்பிக்க வைக்கணும். இதுதான் அவனோட வேலை. ஸோ இவனுக்கு தெரியாது உள்ள கொலை நடந்தது. இவன் என்ன பண்ணிட்டான், தெரியாமல் சலபதி சார்கிட்ட சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்னா, நான் அந்த மாதிரி இந்த வீட்டில் கொள்ளை நடந்ததுலேருந்து எடுத்த நகைன்னு சொல்லிட்டான். ஆனால் உள்ள கொலை நடந்தது சொல்லலை. கொலை நடந்தது இந்த பேட்டர்ன்றது சலபதி சாருக்கு தெரியும். உடனே இவனை தூக்கிடுறாரு. அப்போது உள்ளே நடந்த விஷயம் இவன் முழுமையாக தெரியாமல் இவன் உளறி கொட்டினதில் மாட்டி இவனை வச்சு பிரி பிரின்னு பிரித்த பிறகு இவனோட டீம் மெம்பர்ஸ் எல்லாம் தூக்குறாங்க. அப்படி இவங்க இதில் கைதானவங்க தான் அந்த கோட்டி சீனா, அப்புறம் கோலார் கிருஷ்ணா, அப்புறம் அப்பாஜி, வெங்கடேஷ், குருபரஹள்ளிக்காரன், அப்புறம் பிரகாஷ், வெங்கடப்பா, மூர்த்தி என்ற ரவி, லக்ஷ்மணம்மா, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் எல்லாம் கைதாகிறாங்க. கைதான பிறகு அவங்கள்ட்ட விசாரிக்கும் போது தான் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஏற்கனவே இவ்வளவு மர்டர் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறான். இவ்வளோ மர்டர்னால் கிட்டத்தட்ட 180 கேஸை அவன் வந்து கன்ஃபஸ் பண்ணுறாங்க. இந்த அரெஸ்டான 12 பேரும் கன்ஃபஸ் பண்ணுறாங்கன்னா 180ம் அது வந்து கர்நாடகா இல்லை, அதில் ஒரு 40 கேஸு தமிழ்நாடு கேஸ், ஒரு 25 கேஸோ 30 கேஸோ வந்து தெலுங்கானாவில், அதாவது ஆந்திர பிரதேஷில் இருந்தது. அப்புறம் ஒரு சில வழக்குகள், ஒரு 2 டசன் வழக்கு வந்து மகாராஷ்டிராவில். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இவங்க கேரளா பக்கம் போகல, ஏன்னு தெரியாது. இந்த கேசஸில் பெரும்பாலான வழக்குகள் ஆல்ரெடி இப்போ தமிழகத்தில் போடப்பட்ட இந்த வழக்குகளில் ஒரு சில வழக்குகள் வந்து சால்வ் பண்ணதாக சொல்லி ஏற்கனவே வேறு சில அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி அதில் ட்ரையல் நடத்தி கோர்ட்டில் கன்விக்ஷன் ஆகி நிறைய பேர் சிறைக்குள்ளேயும் இருக்குதா தெரிய வந்தோடனே, இப்போ என்னடா புதுசாக போய் ஒருத்தன் நான் பண்ணேன்னு சொல்லி சொன்னால் இப்போது இந்த நபர் ஏற்கனவே நடந்த இந்த வழக்கு என்ன பண்ணுறது? இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் கைதாகி கன்விக்ட் ஆகி கோர்ட்டு மூலமாக ரிமாண்ட்லேயே இருக்கான். இப்போ இந்த வழக்கு என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எழுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த புத்தூர் இன்சிடெண்ட்டில் அந்த இவன் போலீஸ் ஃபக்ருதீன், அப்புறம் பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில் 3 பேரும் அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க பிலால் மாலிக்கோட மனைவி குழந்தைங்களும் அப்போ பிடிச்சாங்க. அப்போது ராமானுஜ் சாரோட ஆப்ரேஷன் நடந்தது அங்கே புத்தூரில். அப்போது இந்த இன்சிடெண்ட்டில் கைதான பிறகு பார்த்திங்கன்னா வேலூரில் நடந்த இந்த ஆடிட்டர், சேலம் ஆடிட்டர் கொலை வழக்கு, சேலம் வேலூரில் நடந்த வெள்ளையப்பன் அவர் கொலை வழக்கு, அப்புறம் இது மாதிரி சிவகங்கையில் ஒரு மர்டர், மதுரையில் ஒரு மர்டர்னு எல்லாத்தையும் இவங்க கன்ஃபஸ் பண்ணாங்க. ஆனால் ஏற்கனவே வேலூர் கேஸில் ஒரு 4 பேரை கைது பண்ணி அவங்கள குண்டர் சட்டத்தில் அடைச்சி வச்சுருந்தாங்க. சிவகங்கையில் ஒரு நபர் கொலை செய்யப்பட்டதில் ஒரு 2-3 பேர்கிட்ட கைதாகி அவங்களுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறையில் இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணேன்னு தெரியாமல் இவங்களை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி அந்த கேஸை க்ளோஸ் பண்ணி கோர்ட்டில் போய் பெர்மிஷன்லாம் கேட்டு அவங்கள வெளியில் அனுப்பிச்சாங்க. பட் சிறையில் இருக்கிறவங்க வெளியில் அனுப்பிச்சதுக்கான ஒரு ப்ரொசீஜர் இதை பண்ணாங்க. இப்போ இந்த வழக்கு 40 கேஸ் இவங்க கன்ஃபஸ் பண்ணுறான், தமிழ்நாட்டில் பண்ணதை நாங்கள் பண்ணோன்னு சொல்லி. இப்படி பண்ணும்போது 40 வழக்குகளில் எத்தனை வழக்குகள் சால்வ் ஆகாமல் இருக்குன்னா ஒரு 6ஓ 10ஓ தான். மீதி வழக்குகள்லாம் சால்வ் ஆனதாக காட்டி முடிச்சிட்டாங்க. அதில் பெரும்பாலான வழக்குகள் கன்விக்ஷனும் ஆகிடுச்சு. இப்போ இந்த மொத்த வழக்கையும் விடுவிச்சா இப்போ என்ன ஆகும்? கெட்ட பேர் யாருக்கு வரும்னா போலீஸ் மேலே வரும், அடுத்தது கவர்மெண்ட் மேலே அலிகேஷன் வரும். எப்படி பொய் கேஸ் போட்டீங்க, பொய்யா ஒரு அக்யூஸ்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இந்த காரணத்தினாலேயே இந்த மொத்த கேஸையும் கண்டுக்காமல் விட்டாங்க. ஆக்சுவலாக அந்த 12 பேரும் சிறைக்குள்ளே தான் இருக்காங்க. ஆக்சுவலாக தமிழ்நாடு போலீஸ் நினச்சிருந்தா இவங்களை கஸ்டடி எடுத்து, இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு வழக்கில் கைதாகியிருந்தாலும் அவங்கள இந்த வழக்கில் நாங்கள் அவங்கள சந்தேகப்படுறோம்னு கூப்பிட்டு அவனே கன்ஃபஸ் பண்ணுறான் நான் தமிழ்நாட்டில் பண்ணேன்ட்டு. ஆனால் இவங்க 40 கேஸையும் அதை வந்து கண்டுக்காமல் விட்டுட்டாங்கன்றது ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு இதில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வழக்கு தொடர்பாக இந்த கேங்கு ஏற்கனவே அந்த இவங்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தர் மேலேயும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்னு எடுத்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் 40 கொலைகள் பண்ணது, 45 மர்டர் பண்ணது, அதாவது ரேப் பண்ணது அப்படின்னு ஒவ்வொருத்தர் மேலேயும் பல கொலை வழக்குகள், கொள்ளை வழக்குகள், ரேப்பு வழக்குகள் இருக்குது. இதில் ஆல்மோஸ்ட் எல்லாத்துலேயும் ஒரு 10-12 கேஸுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. இதில் பெரும்பாலானது டெத் சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க, நான் இவ்வளோ கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ இன்றைக்கும் அவங்க பரப்பனகரா ஜெயிலு, பெல்காம் ஜெயிலு, பெல்லாரி ஜெயிலெலாம் இருக்காங்க சிறைக்குள்ளே. இப்போ தமிழ்நாடு போலீஸ் நினச்சா இவங்களை போய் கஸ்டடி எடுத்து விசாரிக்கலாம். இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் தொடர்பாக, ஏற்கனவே பதியப்பட்ட வழக்குகள் தொடர்பாக, இப்போ நடந்த வழக்குகள், அதாவது 2021க்கு பிறகு, 2016க்கு பிறகு 2021 வரைக்கும் ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த டைமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2016லேருந்து 2019 வரைக்கும், அதாவது கொரோனா 2020 மார்ச்சில் பிரேக் ஆன பிறகு, அந்த பிரேக் அவுட் ஆன பிறகு அந்த டைமில் கொஞ்சம் கேப் இவங்களுக்கு. அந்த இடைப்பட்ட 3 வருஷமும் ஆந்திராவில் கிட்டத்தட்ட 45 வழக்குகள், அதாவது தெலுங்கானாவில் கேஸ் போட்டிருக்காங்க. தெலுங்கானாவில் இதே மாதிரியான வழக்குகள் 45 வழக்குகள் கிட்ட ரிப்போர்ட் ஆகிருக்கு. ஸோ இப்படி பார்க்கும்போது இந்த நபர்கள் இங்கே தமிழ்நாட்டில் ஆப்ரேட் பண்ணல, ஆனால் அவங்க அங்கே ஆப்ரேட் பண்ணியிருக்காங்கன்றது தெரியுது தெலுங்கானாவில். ஸோ இதே கேங் தான் பண்ணாங்களா? இப்போ மறுபடியும் 2021க்கு பிறகு மீண்டும் வழக்குகள் நிறைய வர ஆரம்பிக்குது, இப்போது ரிப்போர்ட் ஆகுது. தமிழகத்திலேயே மட்டும் இந்த காலகட்டத்திலேயே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 16 வழக்குகள் இது வரைக்கும் ரிப்போர்ட் ஆகிடுச்சு. போன வருஷம் இதே மாதிரியா ஒரு 20-22 வழக்குகள், அதுக்கு முந்தின வருஷம் இதே மாதிரியான வழக்குகள் இருக்குது. ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே எல்லா வழக்கும் சால்வ் ஆச்சானா இல்லை, பெரும்பாலான வழக்குகள் சால்வ் ஆகலை. ஈரோடு பக்கம் உள்ள வழக்குகள் சால்வ் ஆகலை. அதே மாதிரி இன்னும் சில வழக்குகள் வந்து இன்னும் சால்வ் ஆகாமல் தான் இருந்துகிட்ருக்கு. ஒரு சில வழக்குகளில் சால்வ் ஆனதாக சொல்லி ரிமாண்டும் பண்ணிட்டாங்க அக்யூஸ்டுங்களை. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒசூர் பக்கத்தில் தீபான்னு ஒரு பொம்பளை, ஒரு லேடி வந்து மர்டர் ஆனாங்க. இந்த தீபாவோட கணவர் பாலாஜின்றவர், அவரை போலீஸு நீங்கள் தான் கொலை பண்ணிட்டீங்கன்னா அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முயற்சிகள் எடுக்கும்போது அவர் இல்லைன்னு டிஸ்ப்ரூவ் பண்ணி, அதுக்கப்புறம் இப்போது இந்த வழக்கு அவங்க மனைவி கொலை செய்யப்பட்ட ஒசூரில் மாத்திரிகிரின்னு சொல்லி அந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் உள்ள இருக்கக்கூடிய அந்த வழக்கு, அந்த வழக்கை நீங்கள் உடனடியாக விசாரித்து இதை சிபிஐ சிபிசிஐடியோ வழக்கு பதிவு செய்து விசாரித்து இதில் உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணணும்னு சொல்லி அவர் ஒரு ரெப்ரசன்டேஷன் கோர்ட்டில் அப்ரோச் பண்ணியிருக்காரு ஹைகோர்ட்டில். அது பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வழக்குகளில் தொடர்பு படுத்தி பார்க்கும்போது இந்த மாதிரியான நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு டீம் வேணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த சைலேந்திர பாபு அவர்கள் டிஜிபி 2021 டிசம்பரில் ஒரு ஆர்டரை போடுறார்.
ஆர்டரை போட்டு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த டீம் தான் பழனிக்குமார் எஸ்பியும் அப்போ வந்து அவர் எஸ்பியாக இருக்கார். அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் ரத்னகுமாரையும் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவையான ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணிக்கோங்க, அவங்கள கூட வச்சுக்கிட்டு ஃபுல்லாக போய் இந்த கேஸை சால்வ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது நார்த் ஜோனில் ஐஜியாக நாகராஜன் சார் இருக்கார். நாகராஜ் சாரும் இதே மாதிரி அவரும் என்ன பண்ணுறாரு, இனிஷியேட்டிவ் எடுத்து ஃபுல்லாகவே ட்ராக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் புள்ளி விவரமாக எங்கெங்கே என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, யாருக்கு யாருக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்து எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க லிஸ்ட்டு. ஆனால் தொடர்ந்து இதை பர்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன தயக்கம் ஏற்பட்டது. என்ன தயக்கம் அப்படின்னா, ஒருவேளை இதை நம்ம வந்து வெளியில் கொண்டு வந்தால் ஏற்கனவே போலீஸ் வந்து இப்போ தமிழக காவல்துறை ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு இணையான ஒரு இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அப்படின்னு நிறைய பேர் கம்பேரிட்டிவாக பேசக்கூடியது. ராஜேஷ்குமார் நாவல்லலாம் வந்து ஸ்காட்லாண்டை விட பெஸ்ட்டுன்னு கூட மென்ஷன் பண்ணியிருப்பார் நிறைய வாட்டி. அந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் சொல்லும்போது தமிழ்நாடு போலீஸோட அந்த கிரெடிபிலிட்டி போயிடுமோன்ற ஒரு காரணமும் இருக்கலாம். அந்த காரணத்தினால இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வழக்குகளை கொஞ்சம் அதை முன்னெடுக்கிறது தயக்கம் ஏற்பட்டது. அந்த டைமில் இந்த பழனிக்குமார் சாரும் அப்புறம் இவங்க ரத்னகுமார் சாரும் வந்து நேராக மீட் பண்ணி அப்போது இருந்த ஏடிஜிபி தாமரக்கண்ணன் சார், அப்புறம் தாம்பரம் கமிஷனராக இருந்த ரவி சார், அவங்களெல்லாம் மீட் பண்ணி கேட்கும்போது அவங்க அந்தளவுக்கு அதுக்கு முழுமையாக அப்ரூவல் கொடுக்காதனால அப்படியே பெண்டிங் ஆகிடுச்சு. இதுக்கடையில் பிப்ரவரி மாதம், இப்போ நம்மக்கிட்ட அந்த ப்ரூஃபெல்லாம் கூட இருக்குது. பிப்ரவரி மாதம் இவங்க டிஜிபி சைலேந்திரபாபு அவர்கள் வந்து லெட்டர் வந்து 6 ஸ்டேட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதாவது கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, அப்புறம் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் அனுப்பி என்ன பண்ணுறாங்கன்னா 6 ஸ்டேட்டுக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பி இந்த மாதிரி நடந்த கொலைகள், அதாவது இந்த கழுத்து வெட்டி கொலை செய்யப்பட்டது, கொள்ளையடிக்கப்பட்டது, ரேப் பண்ணதுன்னு இந்த வழக்குகள் எத்தனை நிலுவையில் இருக்குன்னு எங்கள் டீமுக்கு கொடுங்கன்னு சொல்லி இந்த டீமு பேர்கள்லாம் போட்டு இவங்க உங்களை அப்ரோச் பண்ணுவாங்கன்னு சொல்லி டிஜிபி ஆஃபீஸிலேருந்து பழனிக்குமார் அவர்களே வந்து எஸ்பியாக அவரே வந்து ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. அந்த லெட்ரு அங்கே போய் சேர்ந்துதா, அதை கொண்டு போய் கொடுக்கணும். ஆக்சுவலாக அது கொடுக்கல. அதுக்கிடையில் தான் அப்படியே தொய்வாயிடுச்சு. கடைசியாக பழனிக்குமார் சார் ரிட்டையர்டும் ஆகிட்டார். இப்போ ரத்னகுமார் சார் மட்டும்தான் ஒர்க்கிங்கில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்காமல் தடுக்கணும்னா ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி இவங்களை கண்டுபிடிக்கணும். இதுக்கான ஒரு முயற்சியில் தான் நம்ம சொன்னோமே தவிர யாரும் வந்து காவல்துறையை ஒரு தரக்குறைவாக சொல்கிறதோ இல்லை இவங்க மோசமாக பண்ணுறாங்கன்னு நம்ம வந்து குற்றம் சாட்டலை, யாரையும் நான் அட்வர்ஸாகவும் சொல்லலை. அதாவது தமிழக மக்கள் நல்லா இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா லா அண்ட் ஆர்டர் எவ்வளோ முக்கியன்றது இப்போ இருக்கிற டிஜிபி அவர்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி இப்போ இருக்கிற தமிழக முதலமைச்சருக்கும் நல்லா தெரியும். அவங்க வந்து இப்போ சமீபத்தில் தான் லா அண்ட் ஆர்டர் மீட்டிங் கூட போட்டாங்க. அதுலேயும் தெளிவாக சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் தவறான பாதைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு இதுக்கான சில முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய விஷயங்களால் தடைகளெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு பண்ணால் மட்டும் இந்த வழக்கு சால்வ் ஆகும். இல்லைனா இதே மாதிரியான வழக்குகள் இப்போ நீங்கள் வந்து உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணாமல் ஃபேக் அக்யூஸ்ட் அரெஸ்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு ஜாலியாக போயிடும். சரி, யாரையோ அரெஸ்ட் பண்ணுறாங்க, நம்ம ஜாலியாக நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லி அடுத்தடுத்து கொலைகள் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் முன்னாடி கரூர்னு சொன்னேன், அடுத்தது கொலை இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி துறையூரில். இனிமே அடுத்து நடக்க போகிறது ஏதாவது இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டின பெல்ட்டில் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கேங் வந்து முழுக்க முழுக்க ஆப்ரேட் பண்ணுறது எங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டி நடக்கக்கூடிய சம்பவங்களாக தான் இருக்குது. ஸோ ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு திருட்டு பைக் கூட எடுத்துக்கிட்டு ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் போய் தான் பண்ணிட்டு வராங்க. கொலை பண்ண பிறகு நேராக வந்து திரும்பி ட்ரெயின் ஏறி எஸ்கேப் ஆயிடுவாங்க. இதுதான் அவங்களோட மோடஸ் ஆப்ரண்டியாக இருக்குது இது வரைக்கும். அதே மாதிரி கொலை நடந்த பிறகு அவங்கள அட்டாக் பண்ண பிறகு அவங்க ரத்தக்கரை படிந்த அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டிஷர்ட் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ டிஷர்ட் மிஸ்ஸிங்காக இருக்கும். அப்புறம் கொலை பண்ண பயன்படுத்தின கத்தி ஆயுதங்களெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய சிங்க்லேயே கழுவிட்டு போகிறாங்க. அதுவும் ஒரு தடயமாக இருக்குது. அதே மாதிரி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த எந்த டார்கெட் வீடோ அந்த வீடை சுற்றி ஏதாவது ஒரு இடத்துல வேக்கண்ட் லேண்ட் இருக்கும். எல்லாமே சுற்றி சுற்றி வீடாக இருக்காது. அப்படின்னா இவங்க அங்கே போக மாட்டாங்க. ஸோ இது அப்புறம் சிசிடிவி இல்லாத வீடான்னு பார்த்துப்பாங்க, அப்புறம் நாய் இல்லையான்னு பார்த்துப்பாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க வந்து பெரும்பாலும் வந்து ரயில்வே ஸ்டேஷன் ஓரமாக ஏதாவது ஒரு சின்ன ரயில்வே ஸ்டேஷனில் தங்கி இருந்துட்டு தான் இவ்வளோத்தையும் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்ற விஷயமும் தெரிய வந்திருக்கு. இது பழனிக்குமார் சார் அப்புறம் ரத்தன்குமார் சாரோட விசாரணையிலையும் நாகராஜ் சாரோட என்கொயரி அந்த ரிப்போர்ட்லேயும் இது எல்லாமே இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த நபர்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால ஒரு மேசிவ் ரெய்ட் பண்ணியோ இல்லை பண்ணும்போது இந்த கேங் மொத்தத்தையும் தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஏதாவது ஒரு விக்டிம் பாதிக்கப்படாமல் தடுக்கிறதுக்கு தமிழக காவல்துறையில் பண்ணணும். இது பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். அது பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக கெட்ட பேர் வரப்போகிறதில்ல. ஏன்னா இது வந்து நெகட்டிவாக போகும் அப்படின்னு நினச்சி தான். ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி கர்நாடகாவில் தளபதி சாரை பிடிக்கும் போதும் அவங்க 180 கேஸை கன்ஃபெஸ் பண்ணாலும் கூட அதில் 40 கேஸ் தமிழகத்துக்கோட கேஸுன்னு சொன்னேன். அது மாதிரி அப்படி தெலுங்கானாவில் கொஞ்சம் கேஸ், அப்போ ஆந்திராவில் கொஞ்சம் கேஸுன்னு போன பிறகு ஒரு 94 வழக்குகள் வரைக்கும் இவங்களோட கேசஸ்ன்னு வந்தது. அப்படி வரும்போது அதில் பெரும்பாலான கேஸு ஏற்கனவே கர்நாடகா போலீஸும் இதே மாதிரி சால்வ் பண்ணாதான் சொல்லி வேறு சில நபர்களை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி கன்விக்ட் ஆகி நிறைய முடிஞ்சு போன கேஸும் இருந்தது. அப்போ அவங்க என்ன முடிவெடுத்தாங்கன்னா, முடிஞ்ச கேஸு முடிஞ்சதாக வச்சுக்கோங்க, புதுசாக வர கேஸெல்லாம் இவங்க மேலே போட்டு இவங்களை பண்ணிடுங்கன்ட்டாங்க. அதாவது ட்ரையலில் அண்டர் ட்ரையலில் இருக்குது, நீங்கள் எந்த கேஸ்லாம் முடியாமல் இருக்கோ அன்சால்வ்டு இருக்கோ அதெல்லாம் இவங்க மேலே வச்சுக்கலாம். சால்வ் ஆனதாக சொல்லி முடிஞ்ச கேஸை திரும்பி ஊதி கிளப்பி மறுபடியும் அதை இது பண்ணாதீங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அது மாதிரி ஏதோ ஒரு நிலைப்பாடு எடுத்தால் மட்டும்தான் மக்களை காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் நம்ம இந்த காணொலியில் சொல்கிறோம், இதை பற்றி பதிவு செய்கிறோம். இது வந்து எந்த ஒரு உள்நோக்கமோ கிடையாது. ஒரு காவல்துறையை களங்கப்படுத்தணும் இல்லை தமிழக அரசு வந்து தவறாக பண்ணுறாங்கன்றதோ கிடையாது. இதெல்லாம் வந்து நடந்த விஷயங்களை நான் காணொலி மூலமாக முன்வைக்கிறேன். இதை மக்கள் பார்த்துட்டும் மக்களும் அவேர்னஸாக இருப்பாங்க. காவல்துறையும் இதுக்கு ஒரு முடிவெடுத்து சீக்கிரமாக ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இந்த கொள்ளையர்களை பிடிக்க முடியும் அப்படின்றது இது மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.